விரிகடலின் வலக்கை போலே வற்றாமல் பாய்கின்ற வாவியோரம் சிங்காரத் தமிழர் குலம் சேர்ந்து வாழும் சீர்வர் நல்ல அமிர்தகளிப்பதியில் நாடும் மங்காத புகழ் பெறவே கோயில் கொண்டு மாமாங்கரெனப் பெயரும் பெற்றாயப்பா. துங்கக் கரிமுகனே வாவா ஐயா, துயர்களைந்து எமைக் காத்து ரட்சிப்பாயே.
கொடியவன விலங்குகளின் கூட்டத்தோடு குடிவாழ்ந்த வேடுவரின் தெய்வமானாய். அடியவரின் துணையாக அகிலமெல்லாம் ஆட்டுகின்ற சிவனாரின் புதல்வனானாய். துணையடையாய் பார்வதியின் துணையாய் தோன்றி தோகை மயில் வாகனனின் அண்ணனானாய். மிடிமதனை போக்குவதற்கே பணிந்தேனையா சுவாமி மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே.
கொக்கட்டி மரநிழலில் கோவில் கொண்டாய் கும்பிடுவோர் பாவத்தை தீர்த்து வைத்தாய். திக்கட்டும் மணங்கமிழும் சேறு கொண்ட தீர்த்தத்தில் நீராடப் பேறும் தந்தாய். வக்கற்று வாழவழி இல்லாதோர்க்கு வரமளித்து நின்னருளை நாளும் தந்தாய். முக்கண்ணன் திருக்குமரா முதல்வா வா வா சுவாமி மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே.
மட்டுநகர் மாநிலத்தை அரசு செய்த மாதரசர் கழுத்தினிலே இருந்த மச்சம் சட்டனவே மாற்றிய நத்தீர்த்தங்கண்டேன். சங்கரனா சுயம்புலிங்க காட்சி கண்டேன். துட்டர்களின் ஆணவத்தை அடக்கி ஆளும் தும்பிக்கை ஆண்டவனின் கோலம் கண்டேன். பச்சமுடன் நின் பாதம் பணிந்தேன் ஐயா சுவாமி பாவவினை போக்கியருள் புரிகுவாயே.
இராவணனை போர்க்களத்தில் பொருதுவென்ற இராமபிரான் வந்தமர்ந்த தலத்தைக் கண்டேன். குரமகளை குமரனவன் மணம் முடிக்க குஞ்சரமாய் உருவெடுத்தோன் கோவில் கண்டேன். திரள் திரளாய் திரண்டு வரும் அடியார் கூட்டம் திக்கெல்லாம் பாடுவதை நேரில் கண்டேன். கரங்குவித்தேன் மாமாங்க பிள்ளையாரே சுவாமி கணபதியே எனக்கருள வருகுவாயே.
ஆடி அமாவாசையிலே தீர்த்தமாடி அமிர்தகளி பதியினிலே அமிர்தமுண்டு பாடி உனை துதித்தாலே பக்தியோடு பாவவினை எல்லாமே ஓடுமென்று தேடி உனை வருமடியார் கூட்டத்தோடு திருக்கோவில் வாசலிலே வந்து நின்றேன். ஆடு துதி கையோனே ஐயாவா சுவாமி அமிர்தகளி மாமாங்க பிள்ளையாரே.
இலங்கையினைச் சுட்டரித்த அனுமன் வாலில் எழுந்த பெரும் தீயணைத்த தீர்த்தம் கண்டேன். விலங்குகளே அலிதல் பெருங்கொடிய காடு விண்வெளி போல் மாறிய உன் தலத்தைக் கண்டேன். அலைநடுவே அகப்பட்ட கலத்தைப் போலே அடியேன் நான் மிக வருந்தி வாடுகின்றேன். இலையெனக்கு வேறுகதி ஐயாவாவா சுவாமி, ஏழையந்தன் உயிர் காத்து ரட்சிப்பாயே.
தாய் தந்தை உலகமென சொன்னாய் போற்றி, தமிழ்ஞான கடலான முதல்வா போற்றி, பெய்வாழும் சுடலையிலே நடனமாடும் பெருமானின் கணங்களுக்கும் தலைவா போற்றி, மாயவனார் மனம் நிறைந்த மருகாயங்கள் மாமாங்க கணபதியே போற்றி போற்றி. தாயிழந்த பிள்ளையைப் போல் தவித்தேன் ஐயா சுவாமி, தருணமிது வந்து என்னை ரட்சிப்பாயே.
ஆணவத்தால் தேவர்களை அடக்கி ஆண்ட ஆனைமுகச் சூரனவன் தலையைக் கொய்து வானவர்கள் பயம் நீங்கி வாழச் செய்த வள்ளலங்கள் விநாயகரின் கருணை கண்டேன். ஞானமெல்லாம் நிறைந்தம்மை ஆட்சி செய்யும் ஞானத்தின் திருவருவே வாவா ஐயா, காலமெல்லாம் கண்ணீரில் வாழுகின்றேன் சுவாமி, காத்தருள இது தருணம் வருகுவாயே.
வெள்ளியினால் செய்தலகு வாயில் குத்தி விழா இரண்டும் விறுவிறுக்கமுள்ளும் போட்டு புள்ளிமய காவடியை தூக்கி வைத்து புண்ணாக மேனியெல்லாம் நோக வந்தேன். உள்ளமெல்லாம் நின்னடியை நினைந்து விம்ம உதிரமெல்லாம் கொட்ட மிக துடித்தேன் ஐயா. மெல்லனவே என்னாவி பிரிய முன்னே சுவாமி மாமாங்க கணபதியே வருகுவாயே.
கணநாதர் அணிந்த உரை தன்னை பெற்றாய், காசினியில் விநாயகனாய் பேரும் பெற்றாய், குணாநிதியாய் குருவாக ஞானம் பெற்றாய், குன்றாடும் வேலவன் முன் மாம்பழத்தைப் பெற்றாய். மனம் மகிழச் சித்தி புத்தி மகளிர் தன்னை மணம் செய்து தேவர்களின் வாழ்த்தும் பெற்றாய். மனமெல்லாம் உனை நினைத்து உருகுதையா சுவாமி, மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே.
வியாசர் மகாபாரதத்தின் கதையை சொல்ல விருப்பமுடன் அதை கேட்டு தும்பிக்கையில் பேர்த்தெடுத்த தந்தத்தால் எழுதி வைத்த பெருமானே காவிரியை முழுதாய் ஒரு நாள் அகத்தியனார் கமண்டலத்தில் அடக்கி வைக்க அதை தடுக்கும் எண்ணத்தில் காக்கையானாய் இகத்தினிலே எனக்கிறங்கி வருவாயப்பா சுவாமி. இருவிழியும் நீ சொரிய கும்பிட்டேனே.
விண்தொடவே கோபுரங்கள் எழுப்பி வைத்தேன், விலையுயர்ந்த அணிமணிகள் தேடி வைத்தேன், எண்ணிடவே முடியாத செல்வம் சேர்த்து ஏவலரை காவலரை கூட்டி வைத்தேன். கண்ணிறைந்த மனைவியுடன் மக்களோடும் கவலையின்றி நான் வாழ்ந்து என்ன கண்டேன். உன்னிடமே எனது மனம் ஓடுதையா சுவாமி, என் மனதில் நிம்மதியை தருகுவாயே.
நான் என்று அகந்தை வரி பிடித்து தள்ள நல்லவரை மதியாமல் நடந்து கொண்டேன். ஏனென்று கேட்பவரை உதைத்து தள்ளி இறைவனையும் பணியாமல் வாழ்ந்து கொண்டேன். பாவத்தை விலை கொடுத்து வாங்கி இந்த பாவி நான் படித்துயரம் போதும் ஐயா. தேவ துயர் தீர்த்தவனே வா வா தேவா சுவாமி. தெண்டனிட்டேன் மாமாங்க பிள்ளையாரே.
தீராதமை வருத்தம் தாங்கொண்ணாமல் தெரு தெருவாய் நான் அலைந்து மெலிந்து போனேன். நேராத தெய்வங்கள் எதுவும் இல்லை, நித்தமும் நான் போகாத கோவில் இல்லை, பாராத வைத்தியங்கள் மருந்துமில்லை, படுந்துயரம் தீர ஒரு வழியும் இல்லை. நேராக காவடியை தோளில் வைத்து சுவாமி நின் பாதம் ஓடி வந்தேன் அருள் செய்வாயே.
சிலையான உன்னழகு மேனி கண்டேன், சிங்காரத் தோற்றத்தின் பொலிவும் கண்டேன். அலையலையாய் திரள்கின்ற பக்தர் கூட்டம் ஏந்தி வரும் காவடி தீச்சட்டி கண்டேன். குலையாத பக்தியுடன் கோவில் முன்னால் கும்பிட்ட கையோடு சிலையாய் நின்றேன். நிலையான உன்னழகை காணவாவா சுவாமி, அமிர்தகளி மாமாங்க பிள்ளையாரே.
காவி உடை தரித்தபடி நிலத்தில் வீழ்ந்து கடும் வெயிலில் உன்னாமம் மனதில் எண்ணி பாவி நான் மெய்யுருகப் படுத்துருண்டு படுந்துயரம் பார்ப்பதற்கும் வரக்கூடாதோ. பூமியிலே புறப்படுத்த பலனைக் காணேன் பெருமானே என் ஆவி போகுதையா. சாமி என்று கையெடுத்து கும்பிட்டேனே சுவாமி மாமாங்க கணபதியே வருகுவாயே.
பாலறிந்த காவடியை தூக்கி தோளில் பக்தியுடன் வைத்தபடி வீதி எங்கும் பாலன் நான் நின்னருளை தேடி தேடி பவனி வரும் காட்சிதனை பாருமையா. நீலகண்டன் மடியினிலே நீ இருந்தால் என்னடியா துயர்தேக்க வருவதெப்போ? வேளையிதை வெளிக்கிட்டு வாருமையா சுவாமி, விநாயகரே மாமாங்க பிள்ளையாரே.
நாஸ்திகனாய் பொய் வேடம் புனைந்து மண்ணில் நான் பட்ட துன்பங்கள் போதும் போதும். மாஸ்திகனாய் என்னை மாற்றி அறிவு தந்த அருட்கடலேனின் பாதம் பணிந்தேன் ஐயா. பேச்சினிலும் மூச்சினிலும் உன்னைக் கண்டேன், புயல் மழையும் இருள் வெயிலும் நீதான் ஐயா. காட்சி தந்து என் மனதை குளிர வைப்பாய் சுவாமி கணநாதர் திருக்குமரா அருள் செய்வாயே.
கொடிய புயல் மழை அடித்து வெள்ளம் போட்டு குடிமனையை மரஞ்செடியை அழித்துச் செல்ல விடியளவும் நனைந்தபடி வீதியோரம் விழுந்துழன்ற எம் உயிரை காத்து நின்றாய். படியளந்து எம் வாழ்வை தினமும் காக்கும் பரமசிவன் பாலகனே பிள்ளையாரே, அடிதொழுது நின் பாதம் துதித்தேனையா சுவாமி, அமிர்தகளி கணபதியே அருள் செய்வாயே.
விக்கினங்கள் வாராமல் எம்மை காத்து வேதனையை தீர்ப்பதற்கு வேறு தெய்வம் திக்கட்டும் தேடினாலும் கிடைக்குமோதான் தில்லையிலே கூத்தாடும் சிவனார் மைந்தா. ஒப்பரிய பெருச்சாளி வாகனத்தில் ஒயிலாக நீ ஏறி இன்றே வந்து தப்பாமல் எனக்கு எழில் காட்சி தாராய் சுவாமி. துடிக்குதையா என் இதயம் அருள் செய்வாயே.
கண்ணிருந்து மந்தகனாய் வாழ்ந்தேன் ஐயா, கையிருந்து முனை துதிக்க மறந்தேன் ஐயா, நெஞ்சிருந்து முனை நினைக்காதிருந்தேன் ஐயா, நினைவிருந்து முனை பாட மறந்தேன் ஐயா. பஞ்சனையில் சுகம் கண்டு பணச்செருக்கால் பண்பழிந்து என் வாழ்வை கெடுத்தேன் ஐயா. தஞ்சமெனக்கினி எல்லாம் நீதானையா சுவாமி, தவிக்குமெனை காப்பாற்றி அருள் செய்வாயே.
துள்ளிவிழும் மலைகடலும் துடிக்கும் மீனும் தூறுகின்ற மழை வெள்ளம் காற்றும் நீரும் புள்ளிமயில் புறாக்குயிலும் பருந்தும் பாம்பும் புழுமண்ணும் வானிலவும் நெருப்பும் வாழும் பிள்ளைகளும் பெரியவரும் பேச்சும் மூச்சும் பிறப்பிறப்பும் எல்லாமும் நீதானையா. உள்ளமள உனை நினைத்து துதித்தேனையா சுவாமி. அமிர்தகளி மாமாங்க பிள்ளையாரே.
அழுதழுது வெளி இரண்டும் நோகுதையா, அனல் தரிக்கும் வெயில் நடந்து இரண்டு காலும் பழிப்பறி போய் நெஞ்சம் பதைக்குதையா. பகலிரவாயுனை பாடி துதிக்கும் உந்தன் நிகழ் கூட காணாமல் தவித்தேன் ஐயா. நீ இருக்கும் அமிர்தகளி பதிதான் எந்தன் விழிகளுக்கு விருந்தளிக்க வேண்டுமையா சுவாமி, விரைந்தோடி வந்தென்னை ரட்சிப்பாயே.
ஓமென்ற பிரணவத்தின் வடிவமானாய் உலகமெல்லாம் நிறைந்த பெரும் ஜோதியானாய் நான் என்ற அகந்தை நெறி பிடித்த என்னை நானிலத்தில் நல்ல வழி நடக்க வைத்தாய். தேன்பாயும் மட்டு நகர் தேடி வந்தே தீந்தமிழில் பாடு புலவோர்கள் வாடும் மீன் பாடும் அமிர்தகளி பதியமர்ந்த சுவாமி மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே.
தீராத நோய் தீர்க்கும் புனித தீர்த்தம் திருநீல கண்டனவன் சுயம்புலிங்கம். ஏராளம் பக்தர்களும் இருந்து பாடும் தரமான பட்டு மணல் தலமும் பெற்றாய். கூரான வேலேந்தி கொன்றில் ஆடும் குணமான முருகனுக்கு அண்ணனானாய். மாமாங்க கணபதி துதித்தேனையா சுவாமி, மனமிறங்கி இது தருணம் வருகுவாயே.
முந்தி முந்தி விநாயகனே முதற்பொருளே மூஞ்சூறு வாகனனே பிள்ளையாரே சந்திரனின் கேலிதனை அடக்கி அன்னான் சதாகாலம் தேய வைத்த எம்பிரானே. தொந்தி வயிற்றோனே தொல்வினையைத் தீர்ப்பவனே தும்பிக்கை ஆண்டவனே துதித்தேன் ஐயா. சந்ததமும் என் வாழ்வில் துயரம் தானா சுவாமி. சித்தி புத்தி விநாயகரே அருள் செய்வாயே.
திருமாலின் சாபத்தை தீர்த்து வைத்தாய். திருக்கையிலை போவதற்கு ஔவையாரை திருக்கையால் சட்டனவே தூக்கி வைத்தாய். தேவர்களின் துயரத்தை போக்கி உந்தன் திருவடியார் கூட்டத்தை காத்து நின்றாய். திக்கட்டு மாழ்பவனே எனது நெஞ்சம் உருகுதையா உனை காண தவிக்குதையா சுவாமி. அமிர்தகளி ஆண்டவனே அருள் செய்வாயே.
திருநீறும் சந்தனமும் உடலில் பூசி தீச்சட்டி தன்னை தூக்கித் தலையில் வைத்து ஒருவேறி பக்தியினால் உன்னைச் சுற்றும் ஒரு கோடி பக்தர்களில் நானுமானேன். பரதேசி நானையா ஏழையானேன் பாவியனை பார்த்திட ஓர் மனிதர் இல்லை. வரமேந்தி என்னைக் காக்க வாருமையா சுவாமி. அமிர்தகளி கணபதியே அருள் செய்வாயே.
உன்னை அல்லால் வேறு கதி எனக்கு இல்லை. உமாபதியின் திருமைந்தா ஓடிவாவா. மண்ணை அள்ளி உண்டவனின் மருகா எங்கள் மாமாங்க கணபதியை விரைந்து வாவா. முன்பிறப்பில் செய்த வினை சுற்றி சுற்றி மூன்று நிதமினை போட்டு வாட்டுதையா. இப்பிறப்பில் என்றாலும் கருணை காட்டும் சுவாமி. அமிர்தகளி ஆண்டவனே அருள் செய்வாயே.